சக்தி சிவகாமி தன் மகனே முருகா தரணி புகழ் அமரம் சர்வரச்சகா குகவர வேண்டும் மகிழ் மீதிலே
வர வேண்டும் மயில் மீதிலே,
வடிவழகா என்னிடம் நேரிலே வர வேண்டும்.
வர வேண்டும் மயில் மீதிலே.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றி மொத்த குடிப்பிரத தமிழ் தலைவா தங்கமயில் ஏறி தரணிங்க புகழ் மணக்கு தனக்கிரிய தானே என்ற வெறும் சுடரா தனியமொழி வேளா மதுவாசல கந்தா அடியே நாரத மரிசி நண்பு வணக்கம். பல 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 வந்து விட்டேன் முருகா.
வரவேண்டும் காணப்படுகிறே. உங்கள் வருகை நல்வரவாக. வீணாகான பிரியரே பாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
திரிலோக சஞ்சாரியே
திரிலோக சஞ்சாரியே
தேவர்க்கு உபகாரியே திரிலோக சஞ்சாரியே
தேவர்க்கு பகாரிய
அரிய எல்மைதனாய்
அடிந்தகமைந்தலாய்
அடைந்த தவவாரியே
மாறும் தவ முனிய
வரவேண்டும் காணப்பிரியரே.
கனிவண்டே இந்த முருகா உங்களுக்கு மாங்கனிக்கும் தேங்காதாலி வண்டனிக்கும் ஏனிக்கும்
அந்த கண்ணீருடைய பெருமை எனக்கு
மாங்கனிக்கும் தேங்கதலை வல்கணிக்கு மேலே நிற்கும்
பூங்கனியை கண்டுமான போரித்தேன் ஐயா.
முருகா.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ.
விண்ணிலே பாதை இல்லை
உன்னை கொடையேனில்லை
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து கொள்வீர் முருகா.
கொய்யாமல் கொய்து அழைத்துக் கொள்வேன் முருகா.
மாவாளிப்பழா
சாக்கியம் என்ன முனிய
மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்க உட்டம்
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு உட்ட
சாக்கியம் என்ன
சுவை தரும் தேனனியே.
முனிக சுவை தரும் தேன் கடிய சுவை தரும் தேன் கனியே
சுவை தரும் தேனனியே, அது சுவை தரும் தேனனியே. நோக்கும் பொழுதே மூலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேனனியே கனியே.
தேன் கனியே கனி கனியே.
நோக்குகின்ற பொழுது
முருகா, அருமையான இசையமைப்பார்கள், மிக மிக சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தார், அதை விட மிக சிறந்த ரசிக பெருமக்கள் முருகா, தாங்கள் இனிமையாக மேலும் மேலும் இனிமையாக பாடுவீர்கள் என்பது உலகம் அறிந்த விஷயம்.
அருமை அருமை, சிறப்பு, மிகவும் அருமை. எல்லாம் உங்களை போன்ற பெரியவர்களின் ஆசி.
இசைக்கலையோடு ஒளிபெருக்கி நிலையத்தாரோடு அனைத்து ரசிக பெருமக்களையும் தாங்கள் காணவில்லையை நனைய செல்வதற்காக வள்ளியை பார்த்து வேடுவராக செல்லப்படும் மான்குட்டியை தேர்வு கூற வேண்டும். திருமணம் முடித்து
மும்மாலை ஒரு உங்களுக்கு எங்கு சென்றாலும் புகழ் மாலை நிலைத்து போகட்டும். வேட மாறுகிறேன்.
நன்றி முருகா. திருமணத்துக்குண்டான ஏற்பாடை நான் செய்கிறேன்.
ஆ.